அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy Ibra's World. கம்பு தோசை தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அந்த கம்பு தோசை செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம். கம்பு அரை கப், இட்லி அரிசி அரை கப், உளுந்து 3/4 கப், கலர் அவல் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். வெந்தயம் 1/4 டீஸ்பூன் அளவு வெந்தயம். இன்றைக்கி கம்பு தோசை செய்ய போகிறோம். வாங்க அந்த கம்பு தோசை செய்கிறதுக்கு எப்படி நம்ம ரெடி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். பவுல் ஒன்று எடுத்திருக்கேன். அந்த பவுலில் கம்பு ஆனது அரை கப் அளவு கம்பு இப்போ நான் இதோடு சேர்த்துக்கிறேன். இட்லி அரிசி அரை கப் அளவு. இட்லி அரிசிக்கு பதிலாக கவுன் அரிசி இல்லாட்டினா ப்ரௌன் ரைஸ் கூட சேர்த்துக்கலாம். அதை வச்சு உங்களுக்கு சீக்கிரமாக அந்த ரெசிபி நான் உங்களுக்கு எப்படி செய்யணுங்கிறத காட்டுறேன். கருப்புளுந்து 3/4 கப்,
அதாவது அரை கப்பில் வந்து 3/4 கப் அளவு.
கருப்புளுந்து பதிலாக வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். ஹெல்த்தியாக சாப்பிடுங்கிறதுக்காக தான் நான் கம்பும் கருப்புளுந்து எடுத்திருக்கேன். கலர் அவல் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு, அதையும் இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவு வெந்தயம், அதையும் இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். இதை எல்லாத்தையுமே 2 தண்ணியில் அலசிட்டு எடுத்துகிட்டு வரேன். 2-3 தண்ணியில் நல்லா வந்து அலசி எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து தண்ணி சேர்க்க போகிறேன். தண்ணி எப்படி சேர்க்குறேன் அப்படின்னா, நம்ம சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, இந்த தானிய வகைகளை விட கொஞ்சம் வந்து தண்ணி கூட இருந்தால் போதும், ரொம்ப தண்ணி சேர்த்துட வேண்டாம். இந்த அளவு தண்ணி சேர்த்தா போதும். ஏன்னா நம்ம மாவு அரைக்கும் போது ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் நம்ம மாவு அரைக்கணும். தானியங்கள் எல்லாமே இந்த தண்ணியில் ஊறி வரும்போது நம்மளுக்கு வந்து அதோட ஹெல்த்தியான தண்ணியோட நம்ம அரைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் நான் இப்போ வந்து இந்த தண்ணியிலேயே வச்சு தான் நான் வந்து இந்த மாவு வந்து அரைப்பேன் நான். அதுக்காக தான் நான் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துருக்கேன். இது நம்மளுக்கு ஊறி வரும்போது நல்லா வந்து அதிகமாக கிடைக்கும். இதை அப்படியே வந்து ஓவர் நைட் வந்து நான் ஊற வச்சுக்கிறேன். இதை நெக்ஸ்ட்டு காலையில் நான் அரைப்பேன். எப்படி அரைக்கணுங்கிற பதத்தை உங்களுக்கு காலையில் காட்டுறேன். இதை அப்படியே மூடி போட்டு ஓவர் நைட் வந்து ஊற வச்சுக்கிறேன்.
ஓவர் நைட் ஊற வச்சுருந்த பார்த்தீங்களா, அது இப்போ நான் பார்க்கல எப்படி இருக்குன்னு. எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. இதை வந்து அப்படியே மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி இதில் இருக்க தண்ணியை கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். தண்ணியை எடுத்துட்டு தனியாக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தனியாக வச்சுக்கோங்க. நம்ம மாவு அரைக்கும் போது தண்ணி தேவைன்னா இந்த தண்ணியை நம்ம சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். ரொம்ப கெட்டியாகவே அரைக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் அரைக்கக்கூடாது. நான் அரைச்சி காட்டுறேன் எப்படி வரணுன்ட்டு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன்.
எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. தேவையான அளவு உப்பு கொஞ்சம் இதை சேர்த்துட்டு இது ஃபஸ்ட்டு வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இது அரைக்கும் போது உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. இந்த மாதிரி அரைப்படுமே கொஞ்சம் நம்மளுக்கு தண்ணி தேவைப்படும். அப்போ வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்த போது நிறைய சேர்த்துட வேண்டாம். திரும்ப இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. எடுத்து காற்று எப்படி இருக்குன்னு பாருங்களேன். நம்மளுக்கு வந்து நைஸாகவும் இருக்காது, அதே மாதிரி ரவை பதத்தை விட கொஞ்சம் வந்து அரைப்பட்டுருக்கணும், அந்த அளவு தான் இருக்கணும். இதை அப்படியே நான் வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். வேற ஒரு பவுலுக்கு மாற்றும் போது பாருங்களேன், எந்த அளவு வந்து மாவு வந்து கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் கரெக்டான பதத்தில் இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம தோசை சுடுறதுக்கு செம்ம சூப்பராக வரும். எல்லா மாவும் இப்போ இந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன், மாற்றியாச்சு. இப்போ இதை அப்படியே வந்து நம்ம மூடி போட்டு 6 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம். நான் வந்து காலையில் வந்து மாவு அரைச்சிருக்கனால இதை ஈவினிங் நம்ம சுட்டோம் அப்படின்னா செம்ம சூப்பராக வரும். இது மாவானது புளிச்சு பொங்கி வரட்டும். நம்ம 8 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாம்.
காலையில் அரைச்சி மாவு வந்து புளிக்க விட்டுருந்தோம், நல்லா புளிச்சு அதே மாதிரி நம்மளுக்கு உப்பி வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து தோசைக்கு செய்யலாம். ஸோ செம்ம செம்ம இப்போ ஒரு மிக்ஸ் கொடுக்க பாருங்களே, உள்ளே எவ்வளோ காற்று இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் பார்த்திங்க. இந்த மாதிரி லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துச்சு, அவ்வளோதான். நம்மளுக்கு செம்ம சூப்பராக இருந்துச்சு. உள்ளே வந்து காற்று இருக்கணும், அப்போ தான் நம்ம சுடும்போது ப்ளஃபியாக இருக்கும். ரொம்பவும் கெட்டியாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் தோசை சுடுறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். தோசைக்கல் எடுத்துக்கிட்டு அந்த தோசைக்கல்லில் 2 சொட்டு அளவு நார்மல் குக்கிங் ஆயிலுக்கு பார்த்தீங்களா, அந்த ஆயில் வந்து சேர்த்துக்கேன். இந்த ஆயில் சேர்த்துட்டு இந்த ஆயிலை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். அப்போ தான் நம்ம தோசை சுடும்போது செம்ம சூப்பராக வரும். இப்போ கல் வந்து நம்மளுக்கு சூடேற ஆரம்பிச்சிச்சு, நல்லா சூடேறி வரட்டும். தோசை கல் சூடேறிச்சு. சூடேறுமே நம்ம வச்சுருக்க மாவு பார்த்தீங்களா, இதில் வந்து நான் வந்து 2 கரண்டி அளவு மாவு சேர்த்துக்கிறேன். மாவு சேர்த்துட்டு அதை நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். ரவுண்டாக நம்ம தோசைக்கு ஏற்றாப்புல நம்ம போட்டுக்க வேண்டியதுதான். கிறிஸ்பியாக வேணும்னா கிறிஸ்பியாக, கிறிஸ்பி இல்லாட்டினா நார்மலாக கூட போட்டுக்கலாம். எனக்கு லைட்டாக கிறிஸ்பியாக இருந்தாலே போதும். அந்தாலும் ஃபஸ்ட் நான் சுட்டு எடுத்துக்கிறேன். சேர்த்துட்டேன். சேர்த்ததுக்கப்புறம் இதில் எண்ணெய் சேர்க்கணும். லைட்டாக நம்மளுக்கு வெந்து வரும்போது எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நார்மல் எண்ணெய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். ரொம்ப சேர்க்க வேண்டாம், ஒரு ஸ்பூன் அளவு இல்லைன்னா அரை ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம போடும்போது இருந்ததுக்கும் இப்போ நமக்கு நல்லா வெந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரவுமே இதை நம்ம அப்படியே வந்து எடுக்க வேண்டியதுதான். அழகாக வரும் நம்மளுக்கு பியாமல் ஸ்டஃப்.
கிறிஸ்பியாக இருக்கு பார்த்தீங்களா? இதை அப்படியே ஒரு தடவை திருப்பி போட்டுக்கிறேன். திருப்பி போட்டுக்க மக்களே, இப்போ நான் எடுத்து முன்னாடி திருப்பி போடுறேன். எப்படி முன்னாடி பின்னாடி ரெண்டுமே நம்ம செம்ம சூப்பராக வந்துருச்சு.
அதே மாதிரி மீதி இருக்க எல்லா மாவுலையுமே இதே மாதிரி நான் தோசை சுட்டுக்க போகிறேன். நான் அரைச்ச ரேஷியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா 8 தோசை வந்துச்சு. தாராளமாக 3 பேர் சாப்பிட்லாம். அவ்வளோ செம்ம சூப்பராக இருக்கும் இந்த மில்டன் தோசை. இந்த மில்டன் தோசைக்கு நீங்கள் தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, சாம்பார், குருமா எது வச்சு சாப்பிட்டாலும் செம்ம சூப்பராக இருக்கும். நான் வந்து மட்டன் கிரேவியும் சாம்பார் வச்சுருக்கேன். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இந்த மட்டனோட ரெசிபி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
எப்படி இருக்கு பாப்பா?
ரொம்ப நல்லா இருக்குது. நார்மல் தோசை மாதிரி இருக்குது, ஆனால் ரொம்ப சாஃப்டாக நார்மல் தோசை மாதிரி இருக்குது. ஆனால் இது வந்து ஹெல்த்தி ரெசிபி, ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மட்டன் கிரேவிலேயே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மட்டன் கிரேவியோட ரெசிபி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் அம்மா கூடிய சீக்கிரமாக இந்த மட்டன் கிரேவியோட ரெசிபி வீடியோ எடுத்து போடுவாங்க.